வணக்கம். தமிழில் NodeJS கற்கலாம் பகுதி பதினொன்று. இந்த பகுதியில் Post request எப்படி அனுப்புறது, Post requestல அனுப்பின டேட்டாவை நம்ம எப்படி சர்வர் சைடு எடுக்கிறது, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பகுதி ஒன்பதில் பார்த்தோம் இல்லைங்களா, அதே ப்ராஜெக்டை தான் அப்படியே எடிட் பண்ண போகிறோம். புதுசாக ஒரு பாத் நேம் ஆட் பண்ண போகிறோம், ரெஜிஸ்டர் அப்படின்னு. யூசர்ஸ்லாம் இமெயில் ஐடியை வச்சு ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி ஒரு யூஸ் கேஸ். அப்போ அந்த ரெஜிஸ்டர் பாத்துக்காக புதுசாக ஒரு எல்சிஃப் ஆட் பண்ணுறேன். பாத் நேம் வந்து ரெஜிஸ்டர் அப்படின்னு இருக்கும். இமெயில் ஐடியை வந்து நம்ம பேலோடில் டேட்டாவை அனுப்ப போகிறோம். ரெக்வஸ்ட்டோட மெத்தட் வந்து போஸ்ட். அதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்ட்டு மெசேஜ் கொடுக்க போகிறோம். ரெஸ்பான்ஸ் ஸ்டேட்டஸ் கோடு வந்து டூ ஹண்ட்ரட். இப்போ ஸ்க்ரீனில் வலது பக்கத்தில் ரெண்டு டெர்மினல் வச்சுருக்கேன். மேலே இருக்கிறதுல சர்வர் ரன் ஆகும், கீழே இருக்கிறதுலேருந்து நம்ம கேர்ள் கமாண்ட் எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். இப்போ கேர்ள் ரெக்வஸ்ட்டோட மெத்தட் வந்து போஸ்ட், அதுக்கப்புறம் பாத் நேம் ரெஜிஸ்டர்னு கொடுத்து நான் என்ட்ரு அமுக்கிறேன். ரெஸ்பான்ஸ் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்திருக்கு. மெத்தட் பார்த்தீங்கன்னா இங்கே போஸ்ட்னு வந்திருக்கு, பாத் நேம் ரெஜிஸ்டர். அப்போ இது வரைக்கும் எல்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அப்போ நம்ம ஒரு போஸ்ட் ரெக்வஸ்ட்டை சர்வருக்கு ஹிட் பண்ணி அதிலிருந்து ரெஸ்பான்ஸ் வாங்கியிருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம கெட் ரெக்வஸ்ட் பார்க்குறப்ப யூஆர்எல்லையே கொரி பேராம் அனுப்பிச்சிட்டு இருந்தோம். அப்போ எல்லா டேட்டாவுமே நம்ம யூஆர்எல்லே அனுப்பலாம் இல்லையா? எதுக்காக போஸ்ட் அப்படிங்கிற ஒரு மெத்தட் அப்படின்னா யூஆர்எலோட லென்த்து லிமிட்டடாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட லென்த்துக்கு மேலே நம்ம யூஆர்எல் டைப் பண்ண முடியாது. அப்போ லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் டேட்டாவை அனுப்பணும் அப்படின்னா நம்ம அதை ரெக்வஸ்ட்டோட பாடி இல்லாட்டி பேலோட் அது வழியாக தான் அனுப்பணும். பொதுவாக ரெக்வஸ்ட்டோட பாடி இல்லை பேலோடை பயன்படுத்துகிறப்ப நம்ம கெட் ரெக்வஸ்ட் பயன்படுத்தக்கூடாது, Post request பயன்படுத்துகிறது தான் கன்வென்ஷன். இதுக்கு முன்னாடி காணொலிகள்லேயே பார்த்துருக்கோம். Post request அப்படிங்கிறது நம்ம ஒரு டேட்டாவை கொடுத்தோம் அப்படின்னா சர்வர் சைடில் அந்த டேட்டாவை வச்சு ஏதோ ப்ராசஸ் பண்ணி டேட்டா பேஸில் அந்த ரெக்கார்டை இன்சர்ட் பண்ணலாம். இல்லை ஒரு ஃபைல் அப்லோட் பண்ணியிருந்தோம்னா அந்த ஃபைலை கூட அவங்க சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சர்வர் சைடு நடக்கிற சேஞ்சஸ்க்காக போஸ்ட் அப்படிங்கிற ஒரு மெத்தட் நம்ம பயன்படுத்துவோம். அதுக்கப்புறம் சென்சிட்டிவ் டேட்டாவெல்லாம் நம்ம கெட் ரெக்வஸ்ட் பயன்படுத்தி யூஆர்எல்லையே கொரி பேராமல் அனுப்ப முடியாது. அந்த மாதிரி யூஸ் கேசஸ்க்கும் அடுத்ததாக ஒரு ஃபார்மை நம்ம சப்மிட் பண்ணுறோம்னா அதில் நிறைய ஃபீல்ட்ஸ் இருக்கும். இப்போ அதுவும் யூஆர்எலோட லென்த்தை விட தாண்டி போகும். அப்போ ஒரு ஃபார்ம் சப்மிட் இந்த மாதிரி யூஸ் கேசஸ்க்கெலாம் நம்ம ரெக்வஸ்ட் பேலோட பயன்படுத்தி டேட்டாவை அனுப்பணும். அந்த மாதிரி அனுப்புகிறப்ப போஸ்ட் அப்படிங்கிற மெத்தடையும் நம்ம பயன்படுத்தணும். இப்போ நம்மளோட யூஸ் கேஸில் ஒரு இமெயில் ஐடியை நம்ம டேட்டாவாக பாஸ் பண்ண போகிறோம் ரெக்வஸ்ட் பேலோடில். கேர்ள் கமாண்டில் ஹைஃபன் டி அப்படிங்கிற ஆப்ஷனை பயன்படுத்தி நம்ம ஒரு டேட்டாவை ரெக்வஸ்ட் பேலோடில் ஆட் பண்ண முடியும். எடுத்துக்காட்டாக ஹைஃபன் டி தழல் அட் மென்பொருள் டாட் காம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இமெயில் ஐடியை அனுப்ப போகிறேன். இப்போ இந்த ரெக்வஸ்ட் ஹிட் ஆகிறப்ப நமக்கு ரெஸ்பான்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக வருது. ஆனால் நம்ம இன்னும் அந்த டேட்டாவை ரெக்வஸ்ட்லேருந்து எடுத்து ப்ராசஸ் பண்ணவே இல்லை. ரெக்வஸ்ட்லேருந்து பேலோட் டேட்டாவை எடுக்கிறதுக்கான கோட் அடிக்கிறதுக்கு முன்னாடி ரெக்வஸ்ட் வர்றப்ப சர்வர் என்னென்ன மாதிரியான ஈவெண்ட்ஸ் எல்லாம் எமிட் பண்ணுது, அதோட லைஃப் சைக்கிள் என்ன அப்படிங்கிறத ஹை லெவலாக நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம கிளைண்ட்லேருந்து ஒரு போஸ்ட் ரெக்வஸ்ட் சர்வருக்கு வருது. அப்போ ரெக்வஸ்ட் அப்படிங்கிற ஈவெண்ட் எமிட் ஆகும். இதை நம்ம போன காணொலியிலே பார்த்துருக்கோம்.
அதுக்கு அடுத்ததாக ஒரு ரெக்வஸ்ட் வந்த உடனேயே கிளையண்ட்டுக்கும் சர்வருக்கும் இடையில ஒரு கனெக்ஷன் சாக்கெட் க்ரியேட் ஆகும். அப்போ கனெக்ட் அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட் எமிட் ஆகும். அதுக்கு அடுத்ததாக கிளையண்ட் சைட்லேருந்து ஒவ்வொரு டேட்டாவும் மொத்தமாக வராது. டேட்டாவோட சைஸை பொறுத்து ஒவ்வொரு பகுதியாக தான் அனுப்புவாங்க. அந்த ஒவ்வொரு பார்ட்டையும் நம்ம சங்க் அப்படின்னு சொல்லுவோம். முதல்ல ஒரு சங்க் வரும். ஒரு சங்க் வர்றப்ப டேட்டா அப்படிங்கிற ஈவெண்ட் எமிட் ஆகும். அதே மாதிரி அடுத்த சங்க் வரும், அப்பையும் இன்னொரு டேட்டா அப்படிங்கிற ஈவெண்ட் எமிட் ஆகும். இந்த மாதிரி ஒவ்வொரு சங்க்கும் வர வர டேட்டா அப்படிங்கிற ஈவெண்ட் வந்து எமிட் ஆகிட்டே இருக்கும் ரெக்வஸ்ட்டில். கடைசியாக எல்லாமே வந்ததுக்கப்புறம் ரெக்வஸ்ட்டில் எண்ட் அப்படிங்கிற ஈவெண்ட் வந்து எமிட் ஆகும். ஸோ ஒன்ஸ் ரெக்வஸ்ட்டில் எண்ட் அப்படிங்கிற ஈவெண்ட் எமிட் ஆயிடுச்சுன்னா இதுக்கப்புறம் கிளைண்ட்லேருந்து எந்த டேட்டாவும் வராதுன்னு அர்த்தம். அப்போ நம்ம இது வரைக்கும் வந்த டேட்டாவை எல்லாத்தையும் சேர்த்து ப்ராசஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாம், இல்லை டேட்டா பேஸில் ஒரு ரெக்கார்டை இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அடிப்படையில் நம்ம ரெக்வஸ்ட்லேருந்து பேலோடு எடுக்க போகிறோம். முதல்ல டேட்டா அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரிங்கை நான் இனிஷியலைஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ரெக்வஸ்ட்டில் எப்போல்லாம் டேட்டா அப்படிங்கிற ஈவெண்ட் எமிட் ஆகுதோ அப்போல்லாம் நமக்கு ஒரு சங்க் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ அந்த சங்கை நான் அந்த டேட்டாவோட அப்பன் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ரெக்வஸ்ட்டில் எல்லா டேட்டாவும் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் எண்ட் அப்படின்ற ஒரு ஈவெண்ட் வரும். அந்த லிசனரில் நான் இது வரைக்கும் நமக்கு வந்த டேட்டாவை பிரிண்ட் பண்ண போகிறேன். இப்போ நான் சர்வர் ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரன் பண்ணுறேன். இப்போ நம்ம போஸ்ட் ரெக்வஸ்ட்டை ஒரு டேட்டாவோட ஹிட் பண்ணுறப்ப நம்ம அந்த டேட்டாவை ரெக்வஸ்ட் பேலோட்லேருந்து எடுத்து பிரிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒன்ஸ் நம்ம ரெக்வஸ்ட் பேலோட்லேருந்து டேட்டாவை எடுத்ததுக்கப்புறம் அந்த டேட்டாவை நம்மளோட யூஸ் கேஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ராசஸ் பண்ணிக்கலாம். ஒன்று டிபியில் ஸ்டோர் பண்ணிக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ஃபைலில் இந்த இமெயிலெலாம் ரைட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி தான் நம்ம ரெக்வஸ்ட்லேருந்து ஒரு பேலோட ஆக்சஸ் பண்ணணும். ஒவ்வொரு தடவையும் ரெக்வஸ்ட்டில் டேட்டா அப்படிங்கிற ஈவெண்ட் வர்றப்ப கொஞ்சம் கொஞ்சம் டேட்டாவாக நமக்கு கிடைக்கும். அதை நம்ம சேர்த்து வச்சுட்டு கடைசியாக ரெக்வஸ்ட்லாம் எண்ட் ஆகுறப்ப அந்த டேட்டாவை மொத்தமாக பயன்படுத்திக்கலாம். இந்த கோடை நான் வந்து கிட்டப்பில் கமிட் பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏதாவது டவுட் வந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். நன்றி.